அரசாங்க திட்டங்கள் என்னென்ன, அரசாங்கத்தில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கிறோம் நம்ம காலத்தில். புது ரகமாக வந்து நம்ம விவசாயத்தில் என்னென்ன பண்ணுறாங்க, அரசாங்க முதலீட்டில் இல்லை அரசாங்கம் கொடுக்குற மானியத்தில் விவசாயிகள் பலன் அடைகிறாங்களா, அவங்களுடைய வருமானத்தை சேர்த்திக்கிறாங்களா, நாங்கள் முழுமையாக அதோட ஆரிஜின் இதெல்லாம் சொல்லலைங்க. விவசாயிகள் அதில் எப்படி பயனடைகிறாங்க அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமான இதை சொல்லிக்கிறோம். முடிந்தால் அடுத்த வீடியோவில் வந்து தேனீக்கள் வளர்ப்போட மானியம் எவ்வளவு, அதன் ரகங்கள் என்ன, என்னென்ன பயன்கள் இருக்குன்னு, அதை எப்படி மதிப்பு கூட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக அடுத்த வீடியோவில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். வணக்கம். இப்போது நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் பொன்முடி ஊராட்சியில் இருக்கிற புதுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயங்கிறது தான் பிரதான தொழில். விவசாயத்தை ஒட்டி ஆடு மாடு கோழி வளர்ப்பு இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ சமீப காலமாக தேன் வளர்ப்பை வந்து அரசாங்கம் ஊக்குவிச்சிட்டு வராங்க. தேன் வளர்ப்பது வந்து ரெண்டு சைடுமே நீங்கள் வந்து ஒரு அட்வான்டேஜ். ஒரு சைடு வந்து தேனீக்கள் வளர்த்து தேனை எடுத்து அதை வந்து மதிப்பு கூட்டு பண்ணி அதை விற்று உங்களுக்கு வருமானத்தை ஈட்டிக்கலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள்னால விவசாய பொருட்களில் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு விவசாய உற்பத்தியை பெருக்குது. குறிப்பிடும்படி சொல்ல போனால் இங்கே வாழை தோட்டத்தில் இருக்கிற பழ வகைகள், இங்கே இருக்கிற கொய்யாக்காயாகட்டும், எலுமிச்சை செடியாகட்டும், முருங்கையாகட்டும், இதோட உற்பத்தி வந்து தேனீக்கள் செய்கிற மகரந்த சேர்க்கையினால் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க விவசாயிகள். இந்த தேனீ வளர்ப்பு வந்து சமீப காலத்தில் இங்கே இருக்கிற ஏரியாவில் வந்து அரசு கொடுக்குற மானியத்தால் அதிகமாக செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க இங்கே இருக்கிற விவசாயிகள். இங்கே இருக்கிற விவசாயிகளை சந்தித்து இந்த தேனீ வளர்ப்பை வந்து எப்படி ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த தோட்டத்தில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிற பிரகாஷ் அவர்களை சந்திக்க போகிறோம். பிரகாஷ் அவங்க, நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திங்க பிரகாஷ் அவங்க.
என் பேர் பிரகாஷுங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் பொன்முடி கிராமம் புதுப்பாளையத்திலிருந்து துண்டுக்காடு தோட்டத்துலேருந்து என் பேர் பிரகாஷ் பேசுகிறேங்க.
இப்போ நீங்கள் இந்த தேனீ வளர்ப்பை பற்றி தான் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோங்க.
சரி,
தேனீ வளர்ப்பு எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் 2 வருஷமாக பண்ணுறோமுங்க. முதல்லலாம் கொஞ்சம் பயிற்சி இல்லாதனாலேங்க எல்லாம் வந்து பூச்சி வச்சா பூச்சி அப்படியே போயிட்டு இருந்ததுங்க. இப்போ அது ஒரு முறையான பயிற்சி எடுத்துக்கிட்டுங்க இப்போ தேன் வளர்க்கலான்னு சொல்லிட்டுங்க அரசுகிட்டேருந்து மானியத்தோட தேன் பெட்டி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இப்போ 10 பெட்டி வாங்கியிருக்கிறோமுங்க. இப்போ வச்சு எல்லாம் பராமரிச்சுட்டு வரோமுங்க. இப்போ அந்த தேன் பெட்டி வந்துங்க இப்போ முதல்லலாம் இரும்பு ஸ்டாண்டில் கொடுத்தாங்க, இப்போ மர ஸ்டாண்டில் கொடுக்குறாங்க. மர ஸ்டாண்டில் நீங்கள் வந்து மண்ணில் வச்சிங்கன்னா இதாகி போயிருங்க, கரையான் பிடிச்சி இழுத்து போயிருங்க. அதனால் நாங்கள் வந்து இது ஒரு புது மெத்தேடில் காங்கிரீட் போட்டு ஃபுல்லாக பைப்புக்குள்ளே வச்சுருக்குறோங்க.
ஓ, பைப்பு உள்ளே வந்து செருவீங்க, அதுக்கு மேலே கான்கிரீட் போட்டு அவங்க கொடுத்த அந்த கட்டையை செருவிருக்கிறீங்க.
ஆமாங்க
இந்த எறும்பு இதெல்லாம் அட்டாக் பண்ணாமல் இருக்கிறக்காக.
ஆமாங்க ஆமாங்க. மண்ணுலேயுமே அது கரையாக சீக்கிரமாக இழுத்து போயிருங்க மரம்.
ஆ,
அதனாலங்க தேன் பெட்டிக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்குங்க. நம்மகிட்ட மல்லிகைப்பூ தோட்டம் இருக்குதுங்க. கொய்யா மரத்துலலாம் இப்போ நிறைய காய், இப்போ தேன் பெட்டி வச்சதுக்கப்புறம் நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க.
இது என்னங்க கொய்யாக்காங்களா?
ஆமாங்க, இது பாருங்க, தேன் பெட்டி பக்கத்துலேயே இருக்கிறதுனால கொய்யாக்காய் பாருங்க நிறையா பிடிச்சிருக்குது. பாருங்க, மரத்துலேயே இன்னும் பழுத்தது நிறையா இருக்குதுங்க. சிவப்பு கொய்யாங்க, அருமையான ரகம்ங்க, அருமையான டேஸ்ட்டுங்க.
ஆ,
ஏன்னா மகரந்த சேர்க்கை இதனால் நிறையா உருவாகுதுங்க.
இப்போ மல்லி இருக்குங்க, அதனால் மல்லிப்பூ செடி பக்கத்தில் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க.
கொய்யாக்காய் செடி, அது என்னங்க கொழுமிச்சை செடிங்களா?
ஆமாங்க. கொழுமிச்சி இருக்குதுங்க.
அதுலேயும் நல்லா காய் கலா மரம் வச்சுருக்கீங்க.
எலா மரம் வச்சுருக்குறோங்க. ஆ ஆமாங்க, ஆமாங்க.
காய் நல்லா பிடிக்குதுங்க கொழுமிச்சை காயிலையும். அதுவாக முருங்கை செடி பக்கத்துலேயும் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க. அந்த பக்கம் முருங்கை இருக்குதுங்க. சாத்துக்குடி இருக்குதுங்க.
ஓ, அப்போ நீங்கள் தேனையே ரகமாக பிரிச்சுக்கலாம்.
மாதுளை இருக்குதுங்க பக்கத்தில்.
நீங்கள் மல்லி தேன் பூக்க ரகங்க, கொய்யாக்காய் கொய்யாக்காய், எலுமிச்சை கொழுமிச்சை, முருங்கை ரகம் அப்படிங்கிறத.
ஆமாங்க. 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 அந்தந்த இடத்துல இருக்கிறத எடுத்தோம்னா அந்தந்த சுவையில் தேன் கிடைக்குங்க நம்மளுக்கு.
இங்கே இருக்கிற நம்ம ஒரு விவசாயியை சந்தித்து தேனீக்கள் வளர்ப்பதனால என்ன பயன் அப்படிங்கிறத கேட்கலாம். திரு ரவி அவர்களை நம்ம சந்திக்கிறோம். சொல்லுங்கள் ரவி அண்ணா.
தேன் பூச்சி இருக்கிறதுனால இங்கே இருக்கிற மரங்கள்லாம் நல்லா காய்க்குது.
காய்ப்புனா இங்கே என்னென்ன காய்கள்லாம் இருக்குதுங்க?
எலுமிச்செடி, கொழுமிச்செடி, மாதுளஞ்செடி, வாழைக்காய், அப்புறம் கொய்யாக்காய், முருங்கைக்காய்
ஆ ஆ முருங்கைக்காய் இதெல்லாம் நல்லா காய்க்குதுங்க. ஆ,
நல்லா காய்க்குது.
தேனை எவ்வளோ வருஷத்துக்கு எவ்வளோ மாதத்துக்கு ஒருக்கா எடுக்கிறீங்க?
என்ன 1.5 மாதத்துக்கு இருப்போங்க.
ஓகே. இப்போ நீங்கள் இதுவரை நீங்கள் தேனை அழித்து தேனை எடுத்து நீங்கள் ஏதாச்சும் மதிப்பு கூட்டு பண்ணி விற்றுருக்கிறீங்களா, இல்லை அப்படியே இது விற்றுருக்கிறீங்களா, இல்லை உங்கள் செலவுக்கு தான் ஆகுதுங்களா?
நாங்கள் அப்படியே கொடுத்துருக்குறோங்க. போன வருஷம்லாம் நிறையா பேர்த்துக்கு கொடுத்துட்டுங்க. தொடர்ந்து நம்ம கேட்குறாங்க. அதனால தான் இந்த வருஷம் அரசுக்கிட்ட வலியுறுத்தி தேன் பெட்டி வாங்கியிருக்கிறோங்க. இதை நல்ல முறையாக பராமரிச்சுங்க. நிறையா தேன் எடுக்கணுங்க.
ஓகேங்க. சரி, இதை வந்து நீங்கள் எப்படியாச்சும் மதிப்பு கூட்டி உங்கள் விவசாய பொருளை நீங்கள் எப்படி ஆடு மாடு வளர்க்குறதுல ஒரு லாபம் பண்ணுறீங்களோ, இல்லை வாழையை வளர்த்து இலைக்கு ஒரு லாபம் பண்ணுறீங்களோ, அது மாதிரி தேனியில் ஒரு வளர்ப்பு வளர்த்து அதில் லாபம் காண்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசாங்கமும் இது போன்ற விவசாயிகளுக்கு பயனுள்ள திட்டங்களை கொண்டாந்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு வேண்டுகோளை எடுத்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.
வணக்கங்க.